விவசாயத்திற்கும் முதலீட்டிற்கும் ஏற்ற குறைஞ்ச விலையில வந்திருக்கிற ஒரு 15 ஏக்கர் நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி, நிலத்தடி நீர் வளமுள்ள பகுதி. இந்த இடத்துக்கும் ஹைவேக்கும் பார்த்தீங்கன்னா சரியா ஒரு 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். இந்த நிலம் தார் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸை வாங்க பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் விவசாயத்தையும் விவசாயம் நேசிக்கிறவங்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிருங்க. யாஸ் ரியல் எஸ்டேட்டில் நம்ம இன்னைக்கு ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நோட்டிஃபிகேஷன் பண்ண மறக்காம வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிற ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் தெரியாம போயிடும். இந்த நிலம் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகாமையில் அமைஞ்சிருக்கு. வேடசந்தூர்லேருந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு சரியாக ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். பழனி டு திருச்சி ஹைவேலேருந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு சரியாக ஒரு 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். இந்த இடம் தார் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட தார் ரோடு ஃப்ரண்டேஜ் 230 அடி தாராளமாக இருக்கு. இந்த இடம் ரோட் பேஸ்லேயே இருக்கிறனால பாத பிரச்சனை எதுவுமே கிடையாது. இந்த இடத்தோட அளவு மொத்தம் 15 ஏக்கர். இப்போ இந்த இடத்துல விவசாயம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. மக்காச்சோளம் பயிர் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்தோட மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண் பூமி, எல்லா வகையான விவசாயத்துக்கும் ஏற்ற மண். இந்த இடத்தோட அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் வடக்கு பார்த்து இருக்கும். இந்த நிலம் மேடு பள்ளங்கள் இல்லாத சமதளமான ஒரே பகுதி, எல்லாமே மண் பகுதி தான். இந்த இடத்துல பாறைகள் எதுவுமே கிடையாது. இந்த இடத்தோட நீர்ப்பாசன தேவைக்காக 3 கிணறு அமைச்சிருக்காங்க. இந்த 3 கிணற்றுக்குமே 5 HP இலவச மின்சார வசதியும் இருக்கு. 3 கிணற்றுல ஒரு கிணறு மட்டும் மெயின்டைன் பண்ணாம இருக்காங்க. மெயின்டைன் பண்ணி நம்ம பராமரிச்சு பார்த்தோம்னா நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கு. இந்த பகுதிகளில் நிலத்தடி நீர் கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்கிறனால தண்ணீருக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த பகுதிகள் முழுவதுமே விவசாயம் செய்யக்கூடிய பகுதியில தான் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தை சுற்றி பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், எல்லாமே விவசாயம் செய்யக்கூடிய பகுதி தான். கிராம குடியிருப்புலாம் பக்கமாக அமைஞ்சிருக்கிறனால வேலைக்கு ஆட்கள் சுலபமாக கிடப்பாங்க. இந்த இடம் கட் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்கிறனால பஸ் போக்குவரத்து வசதி இந்த இடத்துக்கு இருக்கு. ஹைவேக்கும் இந்த இடத்துக்கும் பக்கமாக இருக்கிறனால டிரான்ஸ்போர்ட்டுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. இந்த இடம் நல்ல ஒரு திறந்தோப்பு அமைப்பதற்கு ஏற்ற இடமா இருக்கும். இது மட்டும் இல்லாமல் வாழை, நெல் போன்ற பயிர்களை பயிர் பண்ணிக்கலாம். இந்த பகுதிகள் நீர்வளம் மண் வளம் நல்லா இருக்கும். இடத்த வாங்குறவங்களுக்கு எந்த வித செலவுமே கிடையாது. ஏன்னா 3 கிணறு 3 இலவச மின்சார வசதி இருக்கிறதுனால நேரடியாக உங்களுக்கு தகுந்த மாதிரி விவசாயம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த நிலம் டாக்குமெண்ட்ல வெரிஃபை பண்ணி தெளிவாக இருக்கு. சொத்துல எந்த பிரச்சனையுமே கிடையாது. இந்த இடம் பிடிச்சிருச்சு நேரடியாக வாங்க, இடத்த பாருங்க. டைரக்டா இந்த இடத்தோட ஓனர் சிட்டிங் பேசிக்கலாம். இந்த இடத்துக்கு இந்த இடத்தோட ஓனர் கேட்கிற ரேட்டு ஒரு ஏக்கருக்கு 16 லட்சம் கேட்குறாங்க. நெகோஷியபிள் தான். நீங்க நேரடியாக வாங்க, இடம் பிடிச்சிருச்சுன்னா விலை கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம்.
நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு பிற மாவட்ட நண்பர்கள் வந்து இடம் வாங்குறீங்க. நீங்கள் வாங்குற இடத்துக்கு நம்ம பத்திரப்பதிவு பண்ணி கொடுத்தாலுமே ஃபியூச்சரில் அந்த லேண்டில் உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணாலும் நின்று பண்ணி கொடுப்போம். இந்த இடத்த பற்றி மேலும் விவரம் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஃபுல் டீட்டெயில் சொல்கிறோம். உங்களுடைய பட்ஜெட் என்னன்னு சொன்னாலும் அதுக்கு தகுந்த இடங்களை ஏற்பாடு செய்து தரோம். பிற மாவட்டங்களில் இடங்கள் வேணும்னாலும் எந்த மாவட்டத்தில் வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த இடங்களை ஏற்பாடு செய்து தரோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரெஃபர் பண்ணுங்க. உங்க மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்க. உங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ற அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இனி வரும் நாட்களிலும் இதே போல அன்பு ஆதரவு கிடைக்கணும்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.